வணக்கங்க. இன்றைக்கி ஒரு இட்லி, தோசை, சாதத்துக்கு ஏற்ற ஒரு கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது 2 நாளுக்கு வச்சு சாப்பிடலாம். சாப்பாடு, இட்லி, தோசை, சாதத்துக்கு வேண்டானே சொல்ல மாட்டாங்க. சாப்பாட்டு பிரச்சனையே இருக்காது இந்த ஒரு கிரேவி மட்டும் இருந்துச்சுன்னா. வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்த்துட்டு வந்துடுவோம். இதுக்கு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 15 சின்ன வெள்ளைப்பூண்டு பல் அதை போட்டு நல்லா பெருசாக இருந்தாலும் வச்சுக்கலாம், நான் சின்னமாக இருக்குது. அதே மாதிரி 20 சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் தான் அந்த கிரேவி ரொம்ப நல்லா இருக்கும். அதையும் போட்டு இந்த கொஞ்சம் கலர் வந்து வதங்கின பிறகு 2 பெரிய தக்காளியை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா தக்காளி வதங்கும். இந்த மாதிரி நல்லா தக்காளி வதங்கி வந்த பிறகு 2 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலையும் நல்லா போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா வதங்கின பிறகு, ஆறிய பிறகு இது போல் நம்ம அரைச்சி எடுத்து விழுதாக வச்சுக்கணும். வாங்க இன்னும் கிரேவி செய்யலாம். ஒரு கடாயில் 2 சின்ன குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம், ஆயிலும் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய்னாலும் தேங்காய் எண்ணெய் அவங்கவுங்க இதுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க, கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க, ஒரு 1/4 டீஸ்பூன். ஒரு ஜீரகம் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. 10 குருமிளகு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு 15 சின்ன வெள்ளை பூண்டாக போட்டுக்கிறேன். பெருசாக இருந்தால் தட்டிட்டு போடுங்க. நான் சின்ன பல்லாக இருக்கனால அப்படி போட்டுக்கிட்டேன். ஒரு கப்பு வந்து இப்போ பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி கொஞ்சம் வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர விட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்ச விழுதை ஊற்றிக்கலாம். கையை விட்டு நல்லா வலித்து எடுத்துக்கலாம். போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த எண்ணெயில் நல்லா வதங்கட்டும் இந்த மசாலு. நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ கொஞ்சமாக இந்த ஜார் கழுவுன தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாத்தூள், மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் அதே அளவு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இந்த மிளகாத்தூள் நல்லா நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இப்போ இதுக்கு நம்ம உப்பு தேவையான உப்பு போடல, நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. காரமெல்லாம் எல்லா பக்கமும் வடுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் கலர் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ மூடி வச்சிடலாம். டொப்பு டொப்பு டொப்புன்னு தெறிக்கும். மூடி வச்சோம்னா எண்ணெய் கசிஞ்சு வர ஆரம்பிக்கும். இன்னும் ஒருக்கா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து கருவேப்பிள்ளையை ஒரு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்திருக்கேன். இது வந்து சுவை வந்து அப்படியே உள்ளே இருக்கும். பெருசாக போட்டோம்னா எடுத்து வச்சுருவாங்க. ஒரு ஓட்டு ஓட்டி போட்டோம்னா அந்த கிரேவியில் கலந்துரும். சுவையும் நல்லாயிருக்கும், ஆரோக்கியமானதும் கூட. நல்லா கருவேப்பிலை தூளை வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு சின்ன நெல்லிக்காய் சைஸ், ரொம்ப சின்ன சைஸ் போதும் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணியை ஒரு கப்பு இருக்கும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ எண்ணெய் கசிஞ்சு வர ஆரம்பிக்கும் பாருங்கள். பாருங்கள், எண்ணெய் கசிஞ்சு வர ஆரம்பிக்குது. ஒருக்கா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நடுவில் வச்சுக்கணும். இப்போ மிக்ஸ் பண்ணி உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. அருமையான கிரேவி ரெடி ஆகுது பாருங்கள். இது இருந்துச்சுன்னா டிஃபனாக இருக்கட்டும், மத்தியான சாப்பாடாக இருக்கட்டும், பிரச்சனையே இருக்காதுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லித்தழை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பார்க்குறப்பவே கிரேவி நாவில் எச்சி ஊறுது. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த நேரத்தில் வெல்லம்னா சின்ன துண்டு போட்டுக்கலாம். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த கிரேவிக்கு எத்தனை இட்லி சாப்பிட்டாலும் பத்தாது, எத்தனை குண்டா சாப்பாடு சாப்பிட்டாலும் பத்தாதுங்க. சாப்பாட்லேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம்.